உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்தியன் 2 திரைப்படம் உருவாகி வருது. இந்த படத்தில் காஜல் அகர்வால், சித்தார்த், ராகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, பாபி சிம்ஹான்னு பல பிரபலங்களும் நடிச்சிருக்காங்க. லைகா புரொடக்ஷன் மற்றும் ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் தயாராகி வர்ற இந்த படத்துக்கு ராக் ஸ்டார் அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்தியன் 2 திரைப்படம் வர்ற ஜூன் 13ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக இருக்கிறதா படக்குழு சமீபத்தில் அறிவிச்சிருந்தது. இந்த நிலையில் இந்த மே மாதத்தோட இந்தியன் 2 படத்தோட ஆடியோ லான்ச் ஹைதராபாத்தில் நடைபெற இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த விழாவில் தலைமை விருந்தினராக ரஜினிகாந்த் மற்றும் தெலுங்கில் பிரபல நடிகராக வலம் வர்ற ராம்சரண் ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கிறதாவும் சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டுட்டு வருது. நீங்கள் இந்தியன் 2 படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு கமல்ஹாசன் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.